அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. Welcome to Indian farmer Prabu YouTube channel. நம்ம புடலங்காய் அறுவடை செஞ்சுட்டு இருக்கோம். நம்ம இப்போ அறுவடை செஞ்சுட்டு இருக்க ரகம் வந்து கோவைன்ற ரகம். இந்த ரகம் வந்து ஹைப்ரோட் ரகம் தான். அதை நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். நல்ல ஒரு தரமான காய்கள் வெயில் நாட்களில் புடலங்காய் வேணும்னாக்கா நமக்கு இந்த ரகம் ஒரு சூட்டபிளான ரகமாக இருக்கும். நீங்கள் பாருங்கள், ஸ்கேல் மாதிரி ஒரு அடிக்கு மேலே, ஒரு முக்கால் அடிக்கு மேலே இந்த ரகம் வராது. அதே போல் வந்து வெயில் நாட்களை பொறுத்த வரைக்கும் புடலங்காய் வந்து நீட்டு ரகங்கள் நம்ம பயிர் செய்யும் பொழுது அது வந்து எறா மாதிரி சுற்றிக்கும். அதனால் வந்து விலை வீழ்ச்சி அடைஞ்சிடும். இந்த விலை வீழ்ச்சியை நம்ம தப்பிக்கிறதுக்காக நம்ம இந்த ரகத்தை நடவு பண்ணோம். இது ஒரு அதிகமான விளைச்சல் தரக்கூடிய ரகம். காய்கள் வந்து சைஸ் வந்து நல்ல பெருசாலாம் நம்ம எதிர்பார்க்க முடியாது. இதை விட போயிடுச்சுன்னா நம்ம காய்கள் வந்து முத்தி போயிடும். அதனால் நம்ம இந்த சைஸில் அறுவடை பண்ணிட்டு இருக்கணும். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நம்ம காய்களை அறுவடை பண்ணுறோம். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அறுவடை பண்ணுறதுனால நம்ம ஒரு 30-40 சென்ட்டுகள் இருக்கக்கூடிய ஒரு சின்ன அளவுக்கு தான் நம்ம இந்த பந்தல் ஏற்படுத்தியிருக்கோம். இதில் வந்து நமக்கு ஒரு 350 கிலோ கிடைக்கிது. வெயில் நாட்களை பொறுத்த வரைக்கும் நம்ம 300 கிலோன்றதே அதிகபட்சமான மகசூல். ஆனால் இருந்தும் வந்து விலை வந்து 10 ரூபா கீழே போகிறதுனால வந்து நம்மளால் சமாளிக்க முடியாத அளவுக்கு இன்றைக்கி இருக்குதுன்றதான் ஒரு விஷயம். ஒரு பந்தலை நிறுவி இன்றைக்கி காய்கள் அறுவடை பண்ணுறன்றது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. இதுக்கு அதிகமான முதலீடுகள் தேவைப்படுது. அந்த முதலீடுகளை நம்ம திரும்ப எடுக்க முடியலைன்னா நஷ்டம் அடைஞ்சிருன்றது தான் ஒரு உண்மையான விஷயம். விவசாயத்தில் இதை தாண்டி நம்ம விவசாயம் செய்கிறோம். இன்றைக்கி மலையில் விளையக்கூடிய கேரட் பீன்ஸுகளுடைய விலை வந்து கேரட்டோட விலை வந்து 60 ரூபா 70 ரூபா நமக்கு மொத்த மார்க்கெட்லேயே விற்பனை ஆகுது. பீன்ஸ் வந்து 100 150 ரூபா கிட்ட போகுது. நம்ம விளைவிக்கக்கூடிய காய்கறியுடைய விலை வந்து நீங்கள் சொன்னால் அதிர்ச்சி அடைஞ்சிருங்க. இன்றைக்கி 10 ரூபா போகுது. நம்ம கையில் கிடைக்கிறது 7 ரூபா தான் இருக்குது. இருந்தும் நம்ம விவசாயம் பண்ணுறோம். விவசாயம் பிடிச்சவங்க சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்கள்.